Hello friends, welcome to my channel. காய்கறி இல்லாத சமயத்தில் எப்பவுமே சாம்பார் புளிக்குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, வேறு ஏதாவது வித்தியாசமாக செய்யலான்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டே தக்காளி போதுங்க. ரொம்பவே சுவையான கேரளா ஸ்டைல் தம்புலி சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்பயும் சாப்பிட்ற சாம்பார் புளிக்குழம்புல வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வரணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் பத்து வெந்தயம், அதிகமாக வேண்டாங்க, பத்து வெந்தயம் சேர்த்துனா போதும். அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். வெந்தயம் செவந்து சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் லைட்டாக புளிப்பான தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியோடையும் பச்சை மிளகாயோட பச்சை வாசம் சுத்தமாக போய் தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ரெண்டு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்குறது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்து செய்யும்போது இனி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன தக்காளி அதேமாதிரி பச்சை மிளகாய் பச்சை வாசனை போய் நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறட்டும் பார்க்கலாம். அடுத்ததான் கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிரை எடுத்திருக்கேங்க. தயிர் வந்து புளிப்பே இருக்கக்கூடாது, இல்லை லைட்டாக புளிப்பு இருந்தால் ஓகே, ரொம்ப புளிப்பான தயிர் எடுக்கக்கூடாதுங்க. இந்த தயிரை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல், ஐம்பது எம்எல்லேருந்து நூறு எம்எல் அளவுக்கு நல்லா சேர்த்துக்கலாம். அதாவது இந்த மோர் அடித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அடித்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் காமிக்கிற மாதிரி இது மாதிரி நடுத்தரமாக இருக்கணும். அடுத்ததான் இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை விழுதை நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருந்த அந்த மோரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூக்குதலாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு கரெக்டான உப்பு சேர்த்துனா போதும். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி சேர்த்துன தக்காளி பச்சை மிளகாய் விழுதோடு அந்த மோர் நல்லா கலந்து நமக்கு தம்புளி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி தான் இதில் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியோட பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கிறதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் நல்லா சுவையாக இருக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலை மணத்தோட அந்த thakkali thambuli சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம இந்த thakkali thambuli கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை இந்த தம்புளியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான thakkali thambuli ரெடி. காய்கறி எதுவும் இல்லாமல் வெங்காயம் எதுவும் சேர்க்காம டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துல இந்த தம்புளி ரெடி பண்ணிடலாங்க. நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாம்பார் புளிக்குழம்புலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வடகமோ அப்பளமோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali thambuli ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.